தியானம் என்றால் என்ன? தியானம் எப்படி செய்வது? தியானம் செய்வதனால் என்னென்ன பலன் நம்ம அடைவோம்? நம்மளுடைய மனசால எதுனா ஒரு விஷயத்து மீது கான்சென்ட்ரேட் பண்ண முடிய மாட்டேங்குது. கான்சென்ட்ரேஷனை எப்படி அதிகரிக்கிறது? இன்னைக்கு இந்த வீடியோல சொல்ல போற எல்லா விஷயத்தையும் ரொம்பவே கவனமா பாருங்க. ஏன்னா இதுக்கு பிறகு உங்க மனதுல இருக்கிற எல்லா கேள்விகளுக்கான விடையும் கிடைச்சிரும். வெல், பாத்தீங்கன்னா எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் படிக்கணும்ன்ற ஆர்வம் இருக்கிறது இல்ல. ஆனா உங்களுக்கு ஒரு நல்ல விஷயம், மெடிடேஷன் டெக்னிக்கோட உதவியுடன் உங்களுக்கு படிப்புலயும் ரொம்பவே உதவியா இருக்கும். உங்களுடைய கான்சென்ட்ரேஷனும் அதிகமாகும். அண்ட் டீனேஜர்ஸ் யாருக்கெல்லாம் தோணுதோ அவங்களோட லைஃப்ல அவங்க என்ன ஆகணும்னு டிசைட் பண்ண முடியாம இருக்குன்னு, இல்ல டிசிஷனை எடுக்க முடியாம இருக்குதுன்னா, அப்ப உங்களுக்கும் மெடிடேஷன் டெக்னிக்கோட உதவியுடன் டிசிஷன் மேக்கிங்ல ரொம்பவே ஹெல்ப் கிடைக்கும். அண்ட் இந்த ஏஜ் குரூப் யாருக்கு வந்து அவங்களுடைய வாழ்க்கையில peace, self realisation, self awareness, live in the present moment விரும்புறாங்களோ அவங்களுக்கும் மெடிடேஷன் டெக்னிக்ல இருந்து உதவி கிடைக்கலாம். இந்த வீடியோவோட உத்தேசம் என்னன்னா, நீங்க எந்த ஏஜ் குரூப்ல இருந்தாலும் சரி, எல்லா விதமான ஏஜ் குரூப்க்கும் இந்த வீடியோ உபயோகமா இருக்கும். அண்ட் உங்களுக்கும் ரிசல்ட் தெரிய வரும். ஆனா இந்த எல்லா ரிசல்ட்டையும் அடையறதுக்கு 20 நிமிஷத்துக்கு மெடிடேஷன் குறைஞ்சபட்சம் 2 மாசத்துக்கு நீங்க பண்ண வேண்டியது இருக்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கு ரிசல்ட் தெரிய ஆரம்பிக்கும். வேணும்னா நீங்க ஆரம்பத்துல 10 நிமிஷத்துல இருந்து மெடிடேஷன் பண்ண ஆரம்பிக்கலாம். மனிதர் வந்து அவங்க ஏஜுக்கு பிரகாரம் மெடிடேஷன் ஒரு நாள்ல பண்ணணும். உதாரணத்துக்கு அப்படி உங்களோட ஏஜ் வந்து 20 வயசுனா அப்ப நீங்க ஒரு நாள்ல 20 நிமிஷம் மெடிடேஷன் பண்ணணும். மேற்கொண்டு முன்னேறதுக்கு முன்னாடி நான் உங்களுக்கு சொல்லிடுறேன் இன்னைக்கு நம்ம என்னென்ன டாபிக்ல கவர் பண்ண போறோம்னு. Number 1, what is meditation? தியானம்னா என்ன? Number 2, how to meditate? தியானம் எப்படி பண்ணுவது? Number 3, benefits of meditation. தியானம் செய்யறதுனால நமக்கு என்னென்னலாம் பலன் கிடைக்கும்? தியானம்னா என்ன? தியானம் அதாவது மெடிடேஷன் உங்களுக்குள்ள தூங்கிட்டு இருக்கிற சக்தியை எழுப்பவோ அண்ட் உங்களுடைய மூளைய முழுசா உபயோகிக்கவோ. சயின்ஸ்க்கு பிரகாரம் நம்ம நம்மளுடைய மூளையோட வெறும் 2% சக்தியை தான் உபயோகிக்கிறோம். சாதாரண பாஷையில சொல்லணும்னா இப்ப நம்மளுடைய 2 கைகள்லயும் ஏகப்பட்ட விதைகள் தானியங்கள் இருக்கு. நம்ம இது ரெண்டுத்தையும் பூமி மீது வீசிடுறோம். இப்ப இது ரெண்டுத்தையும் நம்ம திரும்ப மீட்டு எடுத்துட்டு வரணும். இதே மாதிரியே நம்ம நம்மளுடைய மூளைய பல இடத்துல சதற வச்சிருக்கிறோம். மெடிடேஷன் இது ஒரு முறை. இதோட உதவியுடன் நம்மளோட மூளை எது வந்து பல இடத்துல சதறி கிடக்குதோ அத அந்த இடத்துல இருந்து விலக்கி நம்ம விருப்பப்படுற இடத்துக்கு எடுத்துட்டு வரலாம். இந்த இடம் எதனால இருக்கலாம். சில பேருக்கு இந்த இடம் ஒரு கடவுளா இருக்கலாம், சில பேருக்கு பிசினஸ் ஆக இருக்கலாம், அண்ட் சில பேருக்கு காசு சம்பாதிக்கிறதா இருக்கலாம், சிலருக்கு படிப்பாவும் இருக்கலாம். அண்ட் இந்த மாதிரி இது உங்களுக்கு எதுவாகவும் இருக்கலாம். தியானம் அதாவது மெடிடேஷன் உங்களுடைய உள்ளத்தை சுத்தம் செய்வதற்கான ஒரு வழி, ஆற்றலுடன் சக்தியுடன் இருக்கிறதுக்கான ஒரு வழி, வாழ்க்கைய முழுசாக வாழ்வதற்கான ஒரு வழி. அப்படி நீங்க தியானம் செய்யறதுக்கு பயப்படுறீங்கன்னா அப்ப இதுக்கு அர்த்தம் நீங்க உங்களுடைய வாழ்க்கையை பார்த்து பயப்படுறீங்க, நீங்க அவரா இருக்கிறத குறித்து பயப்படுறீங்க, நீங்க உண்மையை தெரிஞ்சுக்கிறதுல இருந்து பயப்படுறீங்க. அப்படி நீங்க இதை முற்றிலும் எதிர்க்காம இருக்கீங்கன்னா அப்ப இதுக்கு அர்த்தம் வாய்ப்பு இருக்கலாம் நீங்க தியானத்தை உண்மையாக ஏத்துக்க மாட்டீங்கன்னு. சோ இதனால தான் உங்களுக்கு தியானத்தை பத்தி புரியாம இருக்கு.
அப்படி நீங்க தியானம் செய்யணும்னு விரும்புறீங்கன்னா அப்ப முதல்ல நீங்க தியானத்து மீது நம்பிக்கை வைக்கணும். நீங்க இந்த சக்தி மீது நம்பிக்கை வைக்கணும். எது உங்களுக்குள்ள இருக்குதோ அப்பதான் உங்களால தியானம் செய்ய முடியும். தியானம் எப்படி செய்வது? ஆரம்பத்துல 10 நிமிஷத்துல இருந்து தியானம் பண்ண ஆரம்பிங்க. தியானம் செய்வதற்கு இப்ப சில சுலபமான வழிகள் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். நம்பர் 1, எதுனா ஒரு அமைதியான இடத்துல நிம்மதியாக உட்காந்துருங்க. எதுனா ஒரு சாஃப்ட் மியூசிக் போட்டுருங்க. அண்ட் உங்களுடைய சுவாசத்தை கவுண்ட் பண்ணுங்க. ஆரம்பத்துல இதை 10 நிமிஷத்துக்கு பண்ணுங்க. அண்ட் கொஞ்சம் கொஞ்சமா இதோட நேரத்தை அதிகரிச்சு 20 நிமிஷத்துக்கு பண்ணுங்க. நீங்க வேணும்னா அதிகமா கூட பண்ணலாம். ஆனா 20 மினிட்ஸ் மேக்ஸிமம் கண்டிப்பா பண்ணணும். நம்பர் 2, நீங்க உங்களோட வீட்டுல உங்களோட செவுத்துல எதுனா ஒரு பாயிண்ட் போட்டுட்டு அதை தொடர்ந்து 10 நிமிஷத்துக்கு பார்க்கலாம். இதுவும் ஒரு தியானத்தோட ஒரு பங்காத்தான் கருதப்படுது. அண்ட் இது தியானம் பண்றதுக்கு ஒரு ரொம்பவே சுலபமான வழி. நம்பர் 3, ஆரம்பத்துல நீங்க தியானம் செய்வதற்கு உங்களுடைய மனசு முற்றிலும் அமைதியா இருக்க வேண்டியது ரொம்பவே அவசியம். மனதுல கோபம், பொறாமை இருந்துச்சுன்னா அப்ப தியானம் பாசிபிளே ஆகாது. சோ நீங்க எல்லாத்துக்கும் முதல்ல உங்களுடைய மனசுல இருந்து கோவத்தை அகற்ற வேண்டியது இருக்கும். ரெண்டாவது, மத்தவங்க மீது இருக்கிற பொறாமையும் நீங்க அகற்றணும். அப்பதான் உங்களால தியானம் பண்ண முடியும். நம்பர் 4, ஒவ்வொரு வேலை எது வந்து நீங்க செய்யறீங்களோ அதை முழு கான்சென்ட்ரேஷனுடன் பண்ணுங்க. நீங்க கவனிக்கணும், உங்களுடைய மூளை வேற ஏதோ ஒரு விஷயத்தை யோசிக்காம இருக்கான்னு. அப்படி உங்களுடைய மூளையில ஏதோ ஒரு வேலை செய்யும் போது அப்படி வேற எதுனா ஒரு எண்ணங்கள் வருதுன்னா அப்ப நீங்க புரிஞ்சுக்கலாம், உங்களுடைய மனது மூளைய நீங்க இன்னும் அமைதிப்படுத்த வேண்டியது அவசியம். நீங்க உங்களையே இன்னும் கண்ட்ரோல் பண்ண வேண்டியது அவசியம். நம்பர் 5, சுகாசனா பொசிஷன்ல உட்கார்ந்துக்கிட்டு உங்களுடைய சரீரத்துல இருக்கிற ஒவ்வொரு அங்கத்துக்கும் அது மீது இருக்கிற அழுத்தம், பிரஷரை விடுவீங்க. அண்ட் இப்படி உணரணும், உங்களுடைய மனது அண்ட் சரீரத்துல இருந்து எல்லா விதமான பிரஷரும் உங்களுடைய சுவாசத்துடனே வெளியே போகிற மாதிரி. அப்படி சரீரத்தோடைய எதனா ஒரு அங்கத்துல வலி ஏற்படுதுன்னா, இல்ல எதனா ஒரு வியாதி இருந்துச்சுன்னா அப்ப நீங்க கற்பனை பண்ணணும், உங்களுடைய வலி வந்து உங்க கால் வழியா உங்களுடைய சரீரத்துல இருந்து வெளியே போகிற மாதிரி. இந்த மாதிரி செய்யறதுனால உங்களுடைய உடல் கொஞ்சம் கொஞ்சமா சரியாக ஆரம்பிச்சிடும். இது வேணும்னா உங்களுக்கு ஒரு மாயாஜால மாதிரி தோணலாம். ஆனா மெடிடேஷனோட உதவியுடன் நீங்க உங்களோட உடல்ல இருந்து பல வியாதிகளை நீங்க அகற்ற முடியும். நம்பர் 6, வெல் பாத்தீங்கன்னா நீங்க எப்பனாலும் மெடிடேஷன் பண்ணலாம். ஆனா அதிகாலையில இந்த 4ல இருந்து 5 மணிக்கு இடையே இருக்கிற நேரத்தை மெடிடேஷன் செய்வதற்கு இருக்கிறதுலே பெஸ்ட் டைமாக கருதப்படுது. அமைதியா உட்காந்துக்கிட்டு 1ல இருந்து 100 வரைக்கும் கவுண்ட் பண்ணுங்க. அண்ட் இந்த விஷயத்த நாள்ல 2ல இருந்து 3 வாட்டி பண்ணுங்க. இந்த மாதிரி செய்யறதுனால உங்களோட மைண்ட் கான்சென்ட்ரேட் பண்ண ஆரம்பிக்கும். அண்ட் உங்களோட நெகட்டிவான எண்ணங்கள் என்ன இருக்குதோ அது எல்லாமே உங்களை விட்டு அகன்று போக ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி செய்யறதுனால உங்களோட கான்சென்ட்ரேஷன் வந்து மிச்ச விஷயத்துல இருந்து அகன்று முற்றிலும் 1ல இருந்து 100 வரைக்கும் கவுண்ட் பண்றதுலயே இருக்கும். அண்ட் இதனால உங்களோட மைண்ட்ல என்ன விதமான நெகட்டிவ் தாட்ஸ் வருதோ அது கிளியர் ஆகிட்டே இருக்கும். அண்ட் கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் நீங்க மெடிடேஷன் பண்றதுக்கு 1ல இருந்து 100 வரைக்கும் கவுண்ட் பண்றன்ற அவசியம் ஏற்படாம போயிடும்.
மெடிடேஷன் செய்வதற்கான பலன்கள். Number 1, connected with God. Number 2, meditation செய்வதனால் நம்மளுடைய மைண்டையே அமைதிப்படுத்தலாம். நம்பர் 3, என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா மனிதனுடைய மூளை ஏகப்பட்ட சக்தி ஆற்றல் அடைந்த ஒரு மண்டலமா. அண்ட் மெடிடேஷன் மூலமா நீங்க உங்களுக்குள்ள தூங்கிட்டு இருக்கிற சக்தியை அதிகரிக்கலாம். நீங்க அந்த சக்தி ஒரு சாதாரண நபருக்குள்ள இல்லாத சக்தியை உணர்வீங்க. நம்பர் 4, அப்படி நீங்க உங்களுடைய வாழ்க்கைய முழுசாக வாழணும்னு விரும்புறீங்கன்னா அப்ப தியானம் கண்டிப்பா பண்ணணும். நம்பர் 5, தியானம் மூலமா நீங்க ஒரு மன அழுத்தம் இல்லாத வாழ்க்கைய வாழலாம். நம்பர் 6, நீங்க உங்களுடைய வேலையை ரொம்ப கம்மி சமயத்திலேயே முழுசா முடிச்சிடலாம். நம்பர் 5, மக்களுடைய பேரு அண்ட் டெய்லி லைஃபோடைய முக்கியமான வேலைகள் நீங்க சுலபமாக ஞாபகத்துல வச்சுக்கலாம். நம்பர் 8, உங்களுடைய உடல் இன்னும் அதிக ஹெல்த்தியாக மாறலாம். நம்பர் 9, உங்களுடைய தூக்கம் இன்னும் நல்லா வரும். நம்பர் 10, ஸ்டூடெண்ட்ஸ் கம்மி சமயத்திலேயே ரொம்ப நல்லா படிக்கலாம். அண்ட் நம்பர் 11, தியானம் செய்வதனால் உங்களுடைய கான்சென்ட்ரேஷன் அண்ட் கான்பிடன்ஸ் ரெண்டுமே அதிகரிக்கும். அண்ட் லாஸ்ட், தியானமோட உதவியுடன் நீங்க பல விதமான வியாதிகளை உங்களுடைய உடல்ல இருந்து அகற்றலாம். உங்களுக்கு அந்த வியாதியை எதிர்கொள்றதுக்கான சக்தியை கிடைக்கும். சோ I hope உங்களுக்கு இந்த ஒரு சின்ன ஒரு இன்ஃபர்மேஷன் பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். அண்ட் இங்க சொல்லியிருக்கிற விஷயம் இது எல்லாமே பாத்தீங்கன்னா ரொம்பவே சிம்பிள் அண்ட் பேசிக் ஆனது தான். சோ நான் விருப்பப்படுறது என்னன்னா நீங்க இந்த பேசிக்கான விஷயத்துல இருந்து ஆரம்பிங்க அண்ட் கொஞ்சம் கொஞ்சமா இதுக்கு அடுத்த லெவலுக்கு போங்க. அண்ட் நானும் என்னுடைய முழு முயற்சி போடுறேன் அடுத்த வீடியோஸ்ல உங்களுக்கு மெடிடேஷனை பத்தி இன்னும் டீப்பா சொல்றதுக்கு. அப்படி இந்த வீடியோல சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இது உங்களோட நண்பர்களுக்கு கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. அண்ட் கமெண்ட்ல மறக்காம சொல்லுங்க நீங்க எனக்கு இந்த வீடியோல இருந்து என்ன கத்துக்கிட்டீங்கன்னு. Thank you for வாட்சிங். நான் உங்களை இன்னொரு நல்ல வீடியோல சந்திக்கிறேன்.